முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தின் 75வது பிறந்தநாளை முன்னிட்டு அவரது ஆதரவாளர்கள் அவரை சந்தித்து வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அக்ரஹாரம் பகுதியில் உள்ள ஓ பன்னீர்செல்வத்தின் இல்லத்தில் அவரை சந்தித்த அவரது ஆதரவாளர்கள் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்கள், உரிமை மீட்புக் கழகத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள் காலை முதலே வருகை தந்து ஓ பன்னீர்செல்வத்தை சந்தித்து பூங்கொத்து கொடுத்தும் மலர் மாலை சால்வை அணிவித்தும் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
தஞ்சை பாலாஜி நகரில் டார்லிங் நிறுவனத்தின் மூன்றாவது கிளை திறக்கப்பட்டது. மகாராஜா சில்க்ஸ் முகமது ரபிக் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இவ்விழாவில் கிருஷ்ணசாமி வாண்டையார், சுப்பிரமணிய சர்மா, ராதிகா மைக்கேல் ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தனர். திறப்பு விழா நிகழ்ச்சிக்கு வந்தவர்கள் அனைவரையும் டார்லிங் குழுமம் சார்பில் அரவிந்த் வரவேற்றார். மக்களின் பேராதரவுடன் தமிழகம் மட்டுமின்றி வெளிநாடுகளிலும் கிளைகள் விரிவுபடுத்தப்படும் என அரவிந்த் தெரிவித்தார்.
தேனி புதிய பேருந்து நிலையம் பகுதியில் இருதரப்பு ஆட்டோ சங்கங்கள் பேருந்து நிலையத்தின் வெவ்வேறு பகுதிகளில் செயல்பட்டு வந்தன. ஒரு தரப்பினர் புதிய இடத்தில் ஆட்டோ நிறுத்தத்தை நிறுத்தியதால் மற்றொரு ஆட்டோ சங்க தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்ததில் இருதரப்பினருக்கிடையே பிரச்சினை நிலவி வந்தது. இருதரப்பும் மாறி மாறி புகார் தெரிவித்துக் கொண்ட நிலையில் புதிதாக அமைக்கப்பட்ட ஆட்டோ நிறுத்தத்திற்கு நகராட்சி அனுமதி இல்லை என கூறி தேனி போலீசார் அந்த இடத்தில் பேரிகார்டுகளை வைத்து ஆட்டோ நிறுத்தத்தை அகற்றினர். இதனிடையே போலீசாரின் தடையை மீறி ஆட்டோ நிறுத்திய 9 நபர்களை கைது செய்து அவர்களின் ஆட்டோ பறிமுதல் செய்யப்பட்டது. தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கைது செய்யப்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்களை விடுவிக்க கோரி ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு ஆதரவாக புதிய தமிழகம் கட்சியினர் கோரிக்கை மனு அளித்தனர். ஆட்டோ நிறுத்தத்திற்கு அனுமதி தராததால் சுமார் 100க்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் நிலை ஏற்படுவதாக கூறி தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கைது செய்யப்பட்ட தங்கள் தரப்பு ஆட்டோ ஓட்டுநர்களை விடுவிக்க கோரியும் முன்பிருந்தது போல் தங்களது ஆட்டோ நிறுத்தத்தை நிறுத்துவதற்கு அனுமதி அளிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தனர். மும்மதத்தினர் கலந்து கொண்ட சமத்துவ பொங்கல் விழா மயிலாடுதுறையில் பல்வேறு இடங்களில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் கதிர்வேல் தலைமையில் மோட்டார் வாகன ஆய்வாளர் ராம்குமார், மோட்டார் வாகன ஆய்வாளர் விஸ்வநாதன் முன்னிலையில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இசை நாற்காலி போன்ற பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகளும் நடைபெற்றன. இதேபோன்று வரதாச்சாரியார் பூங்காவில் மயிலாடுதுறை நகராட்சி சேம்பர் ஆஃப் காமர்ஸ் மற்றும் மிஸ்பா இணைந்து நடத்திய மும்மதத்தினர் கலந்து கொண்ட சமத்துவ பொங்கல் விழா நகரமன்ற தலைவர் குண்டாமணி செல்வராஜ் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் பெண்கள் ஆர்வமுடன் சமத்துவ பொங்கலிட்டனர். உரியடி உள்ளிட்ட பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கி கொண்டாடி மகிழ்ந்தனர். கடலூர் திருவந்திபுரத்தில் ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் சமத்துவ பொங்கல் விழாவில் கலந்து கொண்ட தமிழக உழவர் நலத்துறை அமைச்சர் கூறுகையில், தமிழகம் முன்னணி மாநிலமாக உள்ளது. அறிஞர் அண்ணா முன்பு வடக்கு வளர்கிறது, தெற்கு தேய்கிறது என்று கூறினார். ஆனால் கலைஞர் போட்ட விதையால் தமிழகத்தில் வேலைவாய்ப்புகள் மற்றும் உலக அளவில் மாணவர்கள் கல்வி அறிவில் படிக்க வாய்ப்பு எனவும், வடமாநில தொழிலாளர்கள் தமிழகத்தில் பணிபுரிவதாகவும், தற்போது வடக்கு தேய்கிறது தெற்கு வளர்கிறது என்றும் திராவிடக் கழகம் தேர்தலுக்காக தொடங்கப்பட்ட கட்சி அல்ல, மக்கள் பணியில் 75 ஆண்டுகள் பணியாற்றும் கட்சி என்றும் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் அரசாக திமுக திகழ்வதாகவும் கூறினார்.
கடலூர் ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் திருவந்திபுரத்தில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் கடலூர் மாவட்ட ஆட்சியர் திரு CB Aditya Senthilkumar தலைமையில் நடைபெற்ற விழாவில் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam பங்கேற்றார். இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற அமைச்சர் அவர்கள் பொங்கல் வைத்து சமத்துவ பொங்கல் கொண்டாடி மகிழ்ந்தார். சமத்துவ பொங்கல் விழாவில் உரியடித்தல் மற்றும் தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டான பரதநாட்டியம் மற்றும் பொய்க்கால் குதிரை, கோலப்போட்டி, கபாடி போட்டி என பல்வேறு நிகழ்ச்சியினை பார்வையிட்டு பின்னர் தூய்மை பணியாளர்களுக்கு பொங்கல் பரிசு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் வட்டார அலுவலர்கள் மோகனா மற்றும் பாண்டியன் பங்கேற்றுள்ளனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி பேரூராட்சி அலுவலக வளாகத்தில் சமத்துவ பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதற்காக பெண்களுக்கு கோலப் போட்டிகள் நடைபெற்ற நிலையில் வண்ண வண்ண நிறங்களில் பொங்கலை வரவேற்கும் விதமாகவும் இந்த ஆண்டை வரவேற்கும் விதமாகவும் புகையில்லா போகி பண்டிகையை கொண்டாடும் விதமாகவும் கண்ணை கவரும் வகையில் பல்வேறு கோலங்களை பெண்கள் வரைந்தனர். தொடர்ந்து பேரூராட்சி சேர்மன் சந்திரகலா தலைமையில் தூய்மை பணியாளர்கள், பார்வையாளர்கள் உள்ளிட்ட பெண்கள் அனைவரும் சேர்ந்து பாரம்பரிய முறைப்படி குலவையிட்டு பொங்கல் பானையில் பொங்கல் வைத்து கும்மி அடித்து மகிழ்ந்தனர். சிறந்த கோலங்களை வரைந்த பெண்களுக்கு பேரூராட்சி தலைவர் சார்பில் பரிசுகள் வழங்கப்பட்டன. தேனி நகரின் மையப்பகுதியான பகவதியம்மன் கோவில் தெருப்பகுதியில் ஏராளமான ஜவுளி கடைகள், பள்ளிகள் உள்ளன. இப்பகுதி பொதுமக்கள் அதிகம் வந்து செல்லும் போக்குவரத்து நெரிசல் மிக்க பகுதியாகும். இங்கு மது போதையில் இருந்த 4 இளைஞர்கள் அப்பகுதியில் உள்ள வியாபாரிகளிடம் தகராறில் ஈடுபட்டும் பள்ளி மாணவிகள் பின்னே சென்று ஆபாசமாக பேசி இடையூறும் ஏற்படுத்தி வந்துள்ளனர். இந்த நிலையில் அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள், வியாபாரிகள் மது போதையில் தகராறில் ஈடுபட்ட இளைஞர்களை பிடித்து போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு போலீசார் வந்தபோது 2 இளைஞர்கள் தப்பியோடிய நிலையில் 2 இளைஞர்களை கைது செய்து காவல் நிலையம் அழைத்துச் சென்றனர். கைது செய்யப்பட்ட இளைஞர்கள் அரண்மனை புதூர் பகுதியைச் சேர்ந்த பரம்ஜோதி மற்றும் அதே பகுதியைச் சேர்ந்த 16 வயது சிறுவன் என்றும், மேலும் தப்பியோடிய 2 சிறார்கள் 15 வயதிற்கும் கீழ் உள்ளவர்கள் என்றும் தெரியவந்துள்ளது. கைது செய்யப்பட்ட இளைஞர்கள் வழக்கு பதிவு செய்யப்பட்டபின் விடுவிக்கப்பட்டனர். இளைஞர்கள் குறித்து போலீசாரிடம் புகார் தெரிவித்த பொதுமக்களை இளைஞர்கள் மிரட்டல் விடுத்த சம்பவத்தின் காணொலி காட்சி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. பெரும்பாலான ஜவுளிக்கடைகள், பள்ளிகள் மற்றும் பல்வேறு கடைகள் செயல்படும் இப்பகுதியில் மது போதையில் இளைஞர்கள் தொடர்புக்கு இடையூறு ஏற்படுத்தி வருவதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்து வருகின்றனர். இப்பகுதியில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.
உலக புகழ்பெற்ற தஞ்சாவூர் பெரிய கோவிலுக்கு நாள்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து கோவிலில் உள்ள கல்வெட்டுகளும் சிற்பங்களையும் பார்த்து வியந்து செல்கின்றனர். இந்நிலையில் கோவிலின் முட்பிரகாரத்தில் பல இடங்களிலும் மழைநீர் தேங்கியதால் சுற்றுலா பயணிகள் நடந்து செல்ல முடியாமலும் பாசி படர்ந்துள்ளதால் பல இடங்களில் வழுக்கி விழுந்து மக்கள் சிரமத்தை சந்தித்து வந்தனர். மேலும் சுமார் 35 ஆண்டுகளுக்கு முன் பிரகாரத்தில் பதிக்கப்பட்ட தட்டையான செங்கற்கள் தேய்ந்து மேடும் பள்ளமாக இருப்பதால் ஆங்காங்கே மழைநீர் தேங்கியது. இதையடுத்து இந்திய தொல்லியல் துறையினர் கோவில் பிரகாரத்தில் மழைநீர் தேங்கும் பகுதிகளில் ஒவ்வொரு கட்டமாக செங்கல் கற்களை அகற்றிவிட்டு அதே இடத்தில் மீண்டும் தட்டையான செங்கல் கற்களை பதித்து மழைநீர் தேங்காத வகையில் கட்டமைப்பை ஏற்படுத்தி வருகின்றனர்.
அதன்படி கடந்த 2023, 2024ஆம் ஆண்டில் முதற்கட்டமாக கோவிலின் தெற்புற பகுதியில் பழைய செங்கல் கற்கள் அகற்றப்பட்டு புதிய கற்கள் பதிக்கப்பட்டன. இதைத் தொடர்ந்து தற்பொழுது கோவிலின் பின்புறம் கரூர் சன்னதிக்கும் விநாயகர் சன்னதிக்கும் இடையே சுமார் 4000 சதுரடி பரப்பளவில் உள்ள பழைய கற்கள் அகற்றும் பணி தொடங்கியுள்ளது. இந்த கற்கள் அகற்றப்பட்டவுடன் புதிய தட்டையான செங்கல் கற்கள் அமைக்கப்பட உள்ளது. இதற்காக ரூபாய் 75 லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த பணிக்காக பிரத்யேகமான தட்டையான செங்கல் கற்கள் மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்திலிருந்து வரவழைக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது இரண்டாவது கட்டமாக பெரிய கோவில் பின்புறம் பழைய கற்கள் அகற்றப்படுகிறது. இதற்காக கோவிலுக்கு பாதிப்பு இல்லாத வகையிலும் அதிர்வு ஏற்படாத வகையிலும் உளி சுத்தியல் கொண்டு தொழிலாளர்கள் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்னும் 4 மாதங்களில் இந்த பணிகள் நிறைவடையும். பின்னர் நந்தி மண்டபம் அருகே பணிகள் நடைபெறவுள்ளது என இந்திய தொல்லியல் துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். தஞ்சை தெற்கு காவல் நிலையத்தில் நடந்த சமத்துவ பொங்கல் விழாவில் பாரம்பரிய உடையில் பொங்கல் வைத்து படையலிட்டு குழவை சத்தம் எழுப்பி ஆட்டம் பாட்டம் என உற்சாகமாக கொண்டாடி மகிழ்ந்தனர். விசேஷ நாட்களில் வீட்டில் இருக்க முடியாது, டியூட்டி பரபரப்பில் இருப்போம். வீட்டில் 2 பேருடன் கொண்டாடுவோம். இங்கு 40 பேருடன் கொண்டாடியது மகிழ்ச்சியை தருகிறது என்றார் காவல் ஆய்வாளர் சுதா. தமிழர்களின் திருநாளாக கொண்டாடப்படும் பொங்கல் விழா வீடுகளில் மட்டுமல்லாமல் அனைத்து அரசு துறை அலுவலகங்களிலும் சமத்துவ பொங்கலாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தஞ்சை தெற்கு காவல் நிலையத்தில் ஆய்வாளர் சுதா தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. காவல் நிலையம் கரும்பு தோரணங்களால் அலங்கரிக்கப்பட்டு பொங்கல் வைத்து படையலிட்டு குழவை சத்தம் எழுப்பி கொண்டாடினார்கள். பின்னர் திரைப்பட பாடல்களுக்கும் நாட்டுப்புற பாடல்களுக்கும் ஆண் மற்றும் பெண் அனைத்து நிலை காவலர்களும் ஆட்டம் போட்டு மகிழ்ந்தனர்.
தேனி அருகே வீரபாண்டி பேரூராட்சி சார்பில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. தேனி மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் தமிழர் திருநாளான பொங்கல் திருநாளை வரவேற்கும் விதமாக பள்ளிகள், கல்லூரிகள், அரசு அலுவலகங்கள், தனியார் நிறுவனங்கள் மற்றும் பல்வேறு இடங்களில் பொங்கல் வைத்து கொண்டாடப்பட்டு வருகிறது. இதேபோல் தேனி அருகே வீரபாண்டியில் வீரபாண்டி பேரூராட்சி சார்பில் தமிழர் திருநாளான பொங்கல் திருவிழாவை வரவேற்கும் விதமாக செங்கரும்புகளால் அலங்கரித்து பொங்கல் வைத்து கொண்டாடப்பட்டது. தொடர்ந்து வார்டு கவுன்சிலர்கள், தூய்மை பணியாளர்கள் அனைவருக்கும் பொங்கல் சிறப்பு பரிசு வழங்கப்பட்டது. மேலும் பொங்கல் சிறப்பு பரிசினை வீரபாண்டி பேரூராட்சி சேர்மன் கீதா சசி பங்கேற்று வழங்கி சிறப்பித்தார். இந்த நிகழ்வில் திமுக பேரூர் செயலாளர் செல்வராஜ், வார்டு கவுன்சிலர்கள், தூய்மை பணியாளர்கள், மகளிர் சுய உதவிக்குழுவினர், பொதுமக்கள் என ஏராளமானோர் பங்கேற்றனர். இதேபோல் தேனி அல்லிநகரம் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. பொதுமக்களுக்கு கோலப்போட்டி, பானை உடைத்தல் போட்டி மற்றும் பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வில் சேர்மன் ரேணுபிரியன் பாலமுருகன், துணை சேர்மன் வழக்கறிஞர் செல்வம், திமுக நகர செயலாளர் நாராயண பாண்டியன், வார்டு கவுன்சிலர்கள், பொதுமக்கள் பங்கேற்றனர்.
தஞ்சையில் பிரிஸ்ட் நிகர்நிலை பல்கலைக்கழகம் தனது வளாகத்தில் பாரம்பரிய அறுவடை திருவிழாவான பொங்கல் விழாவை மிகுந்த உற்சாகத்துடனும் கலாச்சார பெருமையுடனும் கொண்டாடியது. இந்த நிகழ்வு தமிழ் கலாச்சாரம், ஒற்றுமை மற்றும் நன்றி உணர்வின் உணர்வை முன்னிலைப்படுத்தியது.
திருவாரூர் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தின் உதவி அரசு வழக்கறிஞர் திருமதி பொற்செல்வி முரசொலி அவர்கள் இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். இந்த நிகழ்ச்சியில் பாரம்பரிய பொங்கல் சடங்குகள் இடம்பெற்றன. பொங்கல் தயாரிப்பு, கோலப் போட்டிகள், நாட்டுப்புற நடனங்கள் மற்றும் மாணவர்களின் கலாச்சார நிகழ்ச்சிகள் ஆகியவை தமிழ்நாட்டின் செழுமையான பாரம்பரியத்தை பிரதிபலித்தன. பங்கேற்பாளர்கள் பொங்கல் திருவிழா தொடர்பான கிராமப்புற மரபுகளையும் பழக்க வழக்கங்களையும் பின்படுத்தினர். டிஜே பாடலுக்கு வைப் ஆகி ஆட்டம் போட்ட மாணவ மாணவிகள் என பொங்கல் விழா களை கட்டியது. வளாகம் முழுவதும் மகிழ்ச்சியும் விழாக்கோலமும் நிறைந்திருந்தது.
மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார் தலைமையில் அனைத்து அரசு அலுவலர்களுடன் பொங்கல் விழா நடைபெற்றது. நடைபெற்ற பொங்கல் கொண்டாட்டத்தின் போது கரகாட்டம், மயிலாட்டம் போன்ற கலை நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஜல்லிக்கட்டு காளை அழைத்து வரப்பட்டு ஜல்லிக்கட்டு காளைக்கு மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார் மரியாதை செய்து பொங்கலை ஊட்டி மகிழ்ந்தார். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் பெண் அலுவலர்களுடன் கும்மியடித்து கொண்டாடினர். மேலும் உரையடிக்கும் போட்டியில் கலந்து கொண்டு கண்களை மூடியவாறு உரையடிக்கும் போட்டியில் பானையை உடைத்து வெற்றி பெற்றார். வெற்றி பெற்ற மாவட்ட ஆட்சியரை தோளில் தூக்கிய அரசு அலுவலர்கள் கொண்டாடினர். கயிறிழுக்கும் போட்டி நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார் மற்றும் அமைச்சர் தரப்பு மற்றும் மாவட்ட வருவாய் அலுவலர் அன்பழகன் தலைமையில் இரு அணிகளாக கயிறு இழுக்கும் போட்டியில் கலந்து கொண்டனர். அதன்போது மாவட்ட ஆட்சியர் மற்றும் அமைச்சர் அணியினர் கயிறை வேகமாக இழுத்ததில் கயிறு அறுந்தது. இதனால் மறுபுறம் இருந்த அரசு அதிகாரிகள் கீழே விழுந்ததால் அனைவர் மத்தியிலும் சிரிப்பொலியை ஏற்படுத்தியது. பொங்கல் விழாவில் அனைத்து அரசு அலுவலர்களும் கலை நிகழ்ச்சி மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டுள்ளனர். அவர்களுக்கு பரிசு வழங்கப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் தலைமையில் பொங்கல் விழாவை கோலாகலமாக அனைத்து அரசு அலுவலர்களும் சேர்ந்து கொண்டாடியது அனைவர் மத்தியிலும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரி காமராஜ் நகர் தொகுதிக்குட்பட்ட சாரம் தென்றல் நகர் பகுதியில் லட்சிய ஜனநாயக கட்சி சார்பில் அனைத்து குடும்பங்களுக்கும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் லட்சிய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரம், பிரஷர் குக்கர், மிக்சி, மின் அடுப்பு, டவா உள்ளிட்ட பல்வேறு வீட்டு உபயோகப் பொருட்களை வழங்கினார். தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்கள் அப்பகுதிக்கு வருகை தந்தபோது அங்கிருந்த பொதுமக்கள் மாலைகள் அணிவித்தும் மலர்கள் தூவியும் உற்சாகமாக வரவேற்றனர். தொடர்ந்து அவர் பொதுமக்களை நேரில் சந்தித்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மேலும் சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்காளன், சிவசங்கர், பொதுச் செயலாளர் பூக்கடை ரமேஷ், JCM மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார், மண்டல பொதுச் செயலாளர்கள் விஜயராஜ், சுரேஷ், மாநில செயலாளர் ரவி ராஜாராம், JCM மக்கள் மன்ற பொருளாளர் ஆயுப்கான் ஆகியோர் உடனிருந்தனர். கலந்து கொண்டு நிகழ்ச்சியையும் சிறப்பித்தனர். பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு லட்சிய ஜனநாயக கட்சியின் மக்கள் நல சேவைகளை மனமார்ந்த பாராட்டுகளுடன் வரவேற்றனர்.
கோவை மாநகர் மாவட்டம் சார்பில் கோவை வஉசி மைதானத்தில் திராவிட பொங்கல் விழா மாநகர் மாவட்ட திமுக பொறுப்பாளர் துரை செந்தமிழ்ச்செல்வன் தலைமையில் நடைபெற்றது. இந்த திராவிட பொங்கல் விழாவில் பெண்களுக்கான கோலப் போட்டி, கயிறு இழுக்கும் போட்டி, சைக்கிள் போட்டி, உரியடிக்கும் போட்டி உள்ளிட்ட 4 போட்டிகள் நடைபெற்றது. பகுதி கழகம் வாரியாக இந்த போட்டிகளில் அணி அணியாக கலந்து கொண்டார்கள். இப்போட்டிகளில் 500க்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்றனர். வெற்றி பெற்றவர்களுக்கு ரொக்கத்தொகை மற்றும் கேடயம் ஆகியவற்றை மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் துரை செந்தமிழ்ச்செல்வன் வழங்கினார். இந்த விழாவில் முன்னாள் அமைச்சர் பொங்கலூர் பழனிசாமி, MP Ganapathi Rajkumar, mayor Ranganayaki, மாநில சட்டத்துறை இணை செயலாளர் KM Dandapani, முன்னாள் MLA Chinnasamy, மாவட்ட துணை செயலாளர் கோட்டை அப்பாஸ், பொதுக்குழு உறுப்பினர்கள் உதயகுமார், முருகன், மாநில தகவல் தொழில்நுட்ப அணி துணை செயலாளர் டாக்டர் மகேந்திரன், மாவட்ட பொருளாளர் முருகன் மற்றும் பகுதி கழக செயலாளர்கள், வார்டு செயலாளர்கள், அணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள். கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகாவில் மகளிர் காவல் நிலையம் உட்பட 7 காவல் நிலையம் உள்ளது. இந்த 7 காவல் நிலையத்தில் பணிபுரியும் 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் திருவிடைமருதூர் காவலர்கள் குடியிருப்பு நிலையத்தில் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் உலகம் தழுவிய அளவில் ஒட்டுமொத்த தமிழர்களின் பாரம்பரிய விழாவாக வேளாண்மையை போற்றும் வகையிலும் வேளாண்மைக்கு உதவும் கால்நடைகளுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையிலும் சூரியனை வணங்கும் நிகழ்வாகவும் ஆண்டுதோறும் தை முதல் நாள் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. ஜாதி மதங்களை கடந்து தமிழன் என்ற உணர்வோடு கொண்டாடப்படும் இவ்விழாவினை போற்றும் வகையில் சமத்துவ பொங்கல் விழா காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ராஜு தலைமையில் நடைபெற்றது. இதில் காவல்துறை ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள், தலைமை காவலர்கள் பாரம்பரிய உடை அணிந்து புத்தம்புது பானைகளில் பச்சரிசி இட்டு பொங்கல் வைத்து பொங்கி வரும்பொழுது பொங்கலோ பொங்கல் என உற்சாக முழக்கமிட்டு பொங்கல் விழா உற்சாகமாக கொண்டாடினார்கள். தொடர்ந்து கோலப் போட்டி, மியூசிக்கல் சேர், வழுக்கு மரம் ஏறுதல், ஆண் காவலர்கள், பெண் காவலர்கள் மற்றும் தனித்தனி காவல் நிலையத்தில் பணிபுரியும் தனித்தனியே காவல்துறை ஆய்வாளர்கள் தலைமையிலும் கயிறு இழுத்தல் போட்டியும் நடைபெற்றது. மற்றும் வெற்றி பெற்ற காவலர்களுக்கு பரிசும் ஊக்கத்தொகையும் வழங்கப்பட்டன.
விருத்தாச்சலம் அடுத்த ஸ்ரீ பவானி கல்வி நிறுவனத்தில் பாரம்பரிய பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டியில் வந்து அசத்திய நிறுவனர் மற்றும் ஆசிரியர்கள். தமிழர் திருநாளான பொங்கல் திருநாளை முன்னிட்டு விருத்தாச்சலம் அடுத்த கண்டப்பங்குறிச்சியில் உள்ள ஸ்ரீ பவானி கல்வி நிறுவனத்தில் பாரம்பரிய பொங்கல் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக அப்பகுதியில் உள்ள ஐயனார் கோவிலிலிருந்து பள்ளி, கல்லூரி, பார்மசி பயிலும் மாணவர்கள் மேளதாளம் முழங்க ஆட்டம் பாட்டத்துடன் முளைப்பாரி எடுத்துக்கொண்டும் பள்ளி மாணவர்கள் சிலம்பம் சுற்றிக் கொண்டும் புலியாட்டம் ஆடிக்கொண்டும் நிறுவனர் ஆசிரியர்கள் மாட்டு வண்டியில் அமர்ந்தபடி முக்கிய வீதிகள் வழியாக உற்சாகத்துடனும் ஸ்ரீ பவானி கல்வி குழும வளாகத்திற்குள் வந்தடைந்தனர்.
உயர் திரு பவானி நாராயணன் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இப்பொங்கல் திருவிழாவில் மகாலட்சுமி நாராயணன் முன்னிலை வகித்தார். நிர்வாக அலுவலர் பொன் சடையமுத்து அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தினார். புத்தாடை அணிந்து வந்த பள்ளி கல்லூரி மாணவர்கள், ஆசிரியர்கள் பல வண்ண கோலமிட்டு மண்பானையில் பொங்கல் வைத்து கரும்பு, மஞ்சள், பூ, பழம், தேங்காய் வைத்து படைத்து பொங்கலோ பொங்கல் என்று கூறிய வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். ஸ்ரீ பவானி கல்விக் குழும நிறுவனத்தில் பயிலும் மாணவர்கள் கலை நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்று நடனமாடி அசத்தினர். உரியடி திருவிழா, கயிறு இழுக்கும் போட்டி, கோலப் போட்டி உள்ளிட்ட போட்டிகளிலும் பங்கேற்று மாணவர்கள் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தினர். இப்பாரம்பரிய பொங்கல் திருவிழாவில் ஸ்ரீ பவானி கல்வி குழும நிறுவனத்தின் அனைத்து கல்லூரி முதல்வர்களும் பள்ளி முதல்வர்களும் பேராசிரியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் என ஏராளமானோர் பங்கேற்று விழாவை சிறப்பித்தனர். தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் பள்ளி, கல்லூரி மற்றும் அனைத்து பகுதிகளிலும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வரக்கூடிய வேளையிலே மதுரை மத்திய சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அமைச்சர் பழனிவேல் தியாகராஜனின் தொகுதியில் உள்ள மகபுபாளையம் பகுதி இஸ்லாமியர்கள் ஏராளமாக வசிக்கக்கூடிய இந்த பகுதியில் திமுக கட்சி முக்கிய நிர்வாகிகளும் அப்பகுதியைச் சேர்ந்த இஸ்லாமிய பெருமக்களும் தேவாலயத்திலிருந்து வரவழைக்கப்பட்ட கிறிஸ்துவ பாதிரியார்கள் என அனைவரும் ஒன்று கூடி பொங்கலோ பொங்கல் என்று உற்சாக முழக்கமிட்டு சமத்துவ பொங்கல் இதுதான் என்றவாறு அனைத்து சமுதாய மக்களுக்கும் சர்க்கரை பொங்கலை விநியோகம் செய்து அனைவருக்கும் தங்களது பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மதுரை என்றால் இந்து இஸ்லாமிய வேற்றுமை என்று ஒரு நிலை இருந்து வருவதாக ஊடகங்களில் பரவி வரக்கூடிய வேளையிலே நாங்கள் ஒற்றுமையாகத்தான் இருக்கின்றோம், எங்களை யாரும் பிரிக்க முடியாது என்பதற்கு வைத்தாக இந்து இஸ்லாமியர்கள் இணைந்து கொண்டாடிய இந்த பொங்கல் திருவிழா தற்போது பேசு பொருளாகியுள்ளது. தேனி கலெக்டர் அலுவலகத்தில் சமத்துவ பொங்கல் விழா பாரம்பரிய முறைப்படி வந்த அரசு அலுவலர்கள். தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சமத்துவ பொங்கல் விழா இன்று சிறப்பாக நடைபெற்றது. அனைத்து துறை அரசு அலுவலர்கள் பாரம்பரிய முறைப்படி ஆடை அணிந்து வந்து பொங்கல் விழாவினை கொண்டாடினர். மாவட்ட கலெக்டர் அலுவலகம் முன்பு பொங்கல் பானையில் பொங்கல் வைக்கும் நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சியர் ரஞ்சித் சிங் துவக்கி வைத்தார். தொடர்ந்து பானை உடைத்தல், உரியடித்தல், குண்டு எறிதல், சுருள் வாள் சுற்றுதல் உள்ளிட்ட போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் அரசு அலுவலர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பாரம்பரிய முறைப்படி வேஷ்டி சட்டையில் வந்த மாவட்ட கலெக்டர் ரஞ்சித் சிங் பானை அடித்தல், கயிறு இழுத்தல் உள்ளிட்ட போட்டிகளில் கலந்து கொண்டு பொங்கலை கொண்டாடி மகிழ்ந்தார். பல்வேறு பொங்கல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போதிலும் முதன்முறையாக பானை உடைத்தல் போட்டியில் கலந்து கொண்டு பானை உடைத்தது மகிழ்ச்சியாக இருந்தது என கூறி மாவட்ட ஆட்சியர் ரஞ்சித் சிங் தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்.
சென்னை வானகரத்தில் டிபி வளாகத்தில் போராடிய ஆசிரியர்களை கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்து வைத்திருந்தனர். அப்பொழுது அங்கு பகுதி நேர ஆசிரியர் பெரம்பூரை சேர்ந்த கண்ணன் என்பவர் திடீரென விஷம் அருந்தி தற்கொலை முயற்சி செய்து மயங்கி விழுந்தார். இதனை அடுத்து அவரை மீட்டு சக ஆசிரியர்கள் அருகே உள்ள மருத்துவமனையில் அனுமதித்து அங்கு அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
இச்சம்பவம் குறித்து செய்தியாளர்களை சந்தித்து பகுதி நேர ஆசிரியர் பெண்மணி கூறுகையில், 8ஆம் தேதியிலிருந்து இன்று வரை 6 நாட்கள் அகிம்சை முறையில் அமைதியாக போராடி வருகின்றோம். படிப்படியாக செய்கிறேன் என கூறிவிட்டு எந்த ஒரு உயர்வும் தரவில்லை. உங்களுக்குள் அறிவிப்பு தரவில்லை என்றால் பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டம் தொடரும். போராட்டத்தில் ஆசிரியர்கள் இறந்து கொண்டேதான் இருக்கின்றார்கள். குடித்து இறந்தோருக்கு 10 லட்சம் உடனடியாக தருகிறீர்கள். நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை கேட்டு போராடுகின்றோம். எங்களை கைது செய்கிறீர்கள் என கண்ணீர் மல்க கூறினார். இந்த பொங்கல் கருப்பு பொங்கலாக கொண்டாடப் போகிறோம். உயிர் பிரியும் வரை எங்கள் போராட்டம் தொடரும் என்றார்.
குடிச்சவங்களுக்கு 10 லட்சம் கொடுக்குறீங்க, ஸ்பாட்டுக்கே அறிவிப்பு கொடுக்குறீங்க, எல்லா சலுகைகளை செய்கிறீங்க. பகுதி நேர ஆசிரியர் நடு ரோட்ல இன்னைக்கு 6 நாளாக சோறு தண்ணி இல்லாமல் மண்டபத்துக்கு அலையிறோம், அழுகுற, கஷ்டப்படுறோம். நடு ரோட்ல ஊர்லேருந்து நாங்கள் வந்து கஷ்டப்படுறோம். ஆனால் நீ எங்களுடைய கோரிக்கைகளை ஒரு நாளை நிறைவேற்றத்துக்கு உங்களுக்கு பார்வை இல்லை, கருணை இல்லை, எந்த ஒரு இதுவும் இல்லை. இதனால நாங்கள் தொடர் போராட்டம், வலுவான போராட்டம், வாய்வாசாவா போராட்டம் நாங்கள் எடுக்கலான்னு இருக்கிறோம்.
பத்திரிகையாளர் சங்கம் சார்பில் பொங்கல் விழா. திண்டிவனம், மயிலம், மரக்காணம் மற்றும் வானூர் பகுதிகளின் ஒன்றிணைந்த பத்திரிகையாளர்களின் சங்கம் சார்பில் பொங்கல் விழா திண்டிவனம் தனியார் மண்டபத்தில் கொண்டாடப்பட்டது. சங்கத் தலைவர் ஹரிதாஸ் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திண்டிவனம் சர் ஆட்சியர் ஆகாஷ் மற்றும் திண்டிவனம் உட்கோட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரகாஷ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பொங்கல் வழிபாடு செய்து அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். நிகழ்ச்சியில் சங்க செயலாளர் பாரதி, பொருளாளர் அசேன், ஒருங்கிணைப்பாளர் சரவணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் சங்க பொறுப்பாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் தமிழர் முறைப்படி வேட்டி மற்றும் சேலை அணிந்து வந்த நிகழ்ச்சியை சிறப்பித்திருந்தனர். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மதுரையின் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை நேரில் கண்டுகளிப்பதற்காக லண்டன் அருகே உள்ள கிம்பர்லி பகுதியில் மேயர் சாரா ஹீட் மற்றும் துணை மேயர் கிளிஃப் ஆகியோர் மதுரைக்கு வருகை தந்துள்ளனர். மதுரை விமான நிலையத்தில் அவர்களுக்கு அதிமுக சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேயர் சாரா ஹீட் மற்றும் அவரது குழுவினர் மதுரையின் உலக புகழ்பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் கட்டிடக்கலை, கல்வித்துறை மற்றும் சுகாதாரத்துறை செயல்பாடுகளை பார்வையிட ஆர்வமாக உள்ளனர். மேலூர் பகுதியில் நடைபெறவுள்ள பொங்கல் விழாவில் விவசாயிகளுடன் இணைந்து பொங்கலிட்டு கொண்டாடவும், அலங்காநல்லூர் போன்ற இடங்களில் நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டிகளை நேரில் காணவும் அவர்கள் மிகுந்த ஆர்வமுடன் உள்ளனர். இந்த நிகழ்வின் போது செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுகவின் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் ராஜ் சத்தியன் கூறுகையில், வெளிநாட்டு பிரதிநிதிகளை முறையாக வரவேற்க மதுரை மாநகராட்சி தவறிவிட்டதாக குற்றம் சாட்டினார். மதுரையின் விருந்தோம்பல் பண்பிற்கு இது ஒரு பின்னடைவு என்றார். தனது பயணம் குறித்து பேசிய மேயர் சாரா ஹீட், தமிழ் மக்களின் அன்பான உபசரிப்பும் வரவேற்பும் தன்னை நெகிழச் செய்துள்ளது. மதுரையின் கலாச்சாரத்தை அறியவும் ஜல்லிக்கட்டு போட்டிகளை காணவும் தாம் மிகுந்த ஆவலாக இருப்பதாகவும் தெரிவித்தார். இந்த பயணத்தின் மூலம் மதுரை மற்றும் லண்டன் இடையிலான கலாச்சார உறவுகள் மேம்படும் என்றும், மதுரையை ஒரு இரட்டை நகரம் திட்டத்தின் கீழ் இணைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட உள்ளன.
This is a personal trip. This is a personal trip, but we wanted to experience Pongal. We have seen Tamil people all over the world. We heard a wonderful congress in Chennai yesterday, and seen that we are all just one really, and but with many, many unique cultures, and this is what we're here to experience. So we're overwhelmed. Thank you so much.
அஃபீஷியலாக இருந்திருக்கணும்.
Thank you.
அவங்களோட இன்வைட் வந்து நிறைவேறாதனால வந்து என்ன தெரியாது.
மதுரை பழங்காநத்தம் பைபாஸ் சாலை பகுதியில் இருக்கக்கூடிய அரவிந்த் மீரா பள்ளியில் இன்று பொங்கல் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. பொங்கல் என்றால் விறகடுப்பு வைத்து பிரம்மாண்ட பானையில் பச்சரிசியிட்டு சர்க்கரையிட்டு குலவையிட்டு அதை அனைவருக்கும் பரிமாறக்கூடிய ஒரு விழா அல்ல என்பதற்கு எடுத்துக்காட்டாக இன்றைய நவநாகரிக நகரமயமாதலில் வாழ்ந்து வரும் பள்ளி குழந்தைகளுக்கு கிராமம் என்றால் என்ன, அங்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை என்ன, எவ்வாறு அங்கு இருப்பவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள் என்பதை உணர்த்தும் வண்ணமாக ஒரு கிராமத்தையே பள்ளி வளாகத்திற்குள் அமைத்து மாணவர்களுக்கான அந்த உணர்வை ஏற்படுத்தியது பள்ளி நிர்வாகம். கோவில் திருவிழாக்களின் போது திருவிழாவில் ஒரு அங்கமாக இருந்து வரக்கூடிய முளைப்பாரி கொண்டு வரப்பட்டு அதை சுற்றி பெண்கள் கிராமங்களில் கும்மி அடிப்பது போல் பள்ளி மாணவிகள் ஒன்று கூடி கும்மியடித்து திருவிழாவிற்கான ஒரு வைபை உருவாக்கினர். பள்ளி வளாகத்தில் ஜல்லிக்கட்டு காளை போன்ற மாதிரி கிராமத்தில் இருக்கக்கூடிய வீடு, தாத்தா பாட்டி, அகழ்வாராய்ச்சிகளின் போது கிடைக்கக்கூடிய பிரம்மாண்ட பானை, இப்படியாக கிராமத்து செட்டப் ஒருபுறம் இருக்க, திருவிழாக்களின் போது விற்பனை செய்யக்கூடிய ஜவ்வு மிட்டாய், பொம்மைகள், இப்படியாக மாணவர்களை கவனம் ஈர்க்கக்கூடிய விளையாட்டுப் பொருட்களும் ஒருபுறம் மாணவர்களுடைய கவனத்தை ஈர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே வாரணாசியிலிருந்து மதுரையில் உள்ள பள்ளி மாணவர்களுடைய நிலை மற்றும் தமிழர்களுடைய பண்பாடு, கலாச்சாரம் உள்ளிட்டவைகளை தெரிந்து கொள்வதற்காக கடந்த 10 நாட்களுக்கு மேலாக பள்ளியில் தங்கிய மதுரையுடைய பண்பாடு, கலாச்சாரம் உள்ளிட்டவைகளை கற்று வரக்கூடிய மாணவர்கள் மதுரைக்கே உரித்தான பட்டு வேஷ்டி சேலை இப்படியாக உடுத்திக் கொண்டதோடு மட்டுமல்லாது கிராமிய கலைஞர்கள், குறிப்பாக பொய்க்கால் குதிரை ஆடக்கூடியவர்கள் வாங்கி அதை லாபகமாக தனது உடலில் பொருத்தி அவர் ஆடுவதைப் போன்று ஆடி அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்தனர். இது ஒருபுறம் இருக்க உற்சாகமாக களை கட்டத் தொடங்கினால் மறுபுறம் பள்ளி நிர்வாகம் பள்ளி மாணவர்களின் பிரம்மாண்ட பானைகளிலே கோவில் வாசல் வைத்து பொங்கல் வைப்பது போன்ற ஒரு சட்டமைத்து வீச்சருவா போல் கம்பு, சூலம், திரிசூலம் இப்படியாக அரச மரத்திலே பொங்கல் வைப்பது போன்ற ஒரு அமைப்பை உருவாக்கிய நிலையில் குலுவையிட்டு பிரம்மாண்ட பொங்கல் வைக்கும் நிகழ்வு கோலாகலமாக அரங்கேறியது. கிராமங்களிலே கோவில்களில் இருக்கக்கூடிய தீபத்தூண் மீது பிரம்மாண்ட விளக்கு ஏற்றப்பட மறுமுறையில் விவசாயத்திற்கு பயன்படுத்தக்கூடிய ஏற்கலப்பை, மாட்டு வண்டி, சக்கரம், வீச்சருவாளோடு அமைந்திருக்கக்கூடிய காவல் தெய்வம், இப்படியாக காணும் திசையெங்கும் ஒரு கிராம திருவிழாவில் இருப்பது போன்றே ஒரு உணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையை பள்ளி நிர்வாகம் ஏற்பாடு செய்திருந்தது. பானை பொங்கி மறுநொடிய உற்சாக மிகுதியில் ஒலிக்கப்பட்ட திரை இசை பாடல்களுக்கு ஏற்றவாறு வாரணாசியிலிருந்து வந்த பள்ளி மாணவர்கள் தமிழ் பாடலுக்கு ஏற்றவாறு குத்தாட்டம் போட நாங்கள் என்ன சளைத்தவர்களா என்கிற வகையில் மாணவர்களும் மாணவியரும் போட்டி போட்டு உற்சாகமாக பொங்கலோ பொங்கல் என ஆடிப்பாடி கொண்டாடி மகிழ்ந்தனர்.